வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ரெட். ஏன் இப்படி ஆச்சு? சொல்லப்போனா ஒரே ஒரு கம்பெனியால தான் இந்த நிலைமைன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இன்னைக்கு மார்க்கெட்ல என்ன நடந்துச்சுன்னு சிம்பிளா டீடைலா பார்க்கலாம்.
சோ இன்னைக்கு நம்ம டிஸ்கஷன்ல அஞ்சு முக்கியமான விஷயத்தை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், மார்க்கெட் ஏன் டவுன் ஆச்சு? செகண்ட், இதுக்கும் ரிலையன்ஸ் ட்ரம்ப்புக்கும் என்ன கனெக்ஷன்? தேர்ட், டாடா ஸ்டாக்ஸ்ல என்ன நடந்துச்சு? ஃபோர்த், ஸ்டீல், கோல்டு, காப்பர் மாதிரி கமாடிட்டிஸ் மார்க்கெட்டோட நிலவரம் என்ன? அண்ட் ஃபைனலி, இதிலிருந்து ஒரு இன்வெஸ்டரா நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்? வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, முதல் டாபிக் குள்ள போவோம். மார்க்கெட் ஏன் இப்படி ரெட்ல க்ளோஸ் ஆச்சு? நம்பர்ஸ் வச்சு பாத்திரலாம் வாங்க.
ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா தெரியும், சென்செக்ஸ் சுமாரா முன்னூத்தி எழுபத்தி ஆறு பாயிண்ட்ஸ் டவுன். அது மட்டும் இல்ல, நிஃப்டியும் ஒரு எழுபத்தோரு பாயிண்ட்ஸ் குறைஞ்சிருக்கு. சோ கிளியரா தெரியுது, இன்னைக்கு மார்க்கெட்க்கு ஒரு ரொம்ப டஃப் டே தான்.
ஆனா இங்க தான் ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங் விஷயம் இருக்கு. மார்க்கெட் முழுசா டவுன்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா உண்மை அது இல்ல. ஒரே ஒரு கம்பெனியோட இம்பாக்டை மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா சென்செக்ஸ் ஆக்சுவலி கிரீன்ல பிளஸ் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ்ல க்ளோஸ் ஆயிருக்கும். ஆமா, நீங்க கேட்டது சரிதான். எப்படின்னு பார்க்கலாமா?
அப்போ அந்த கம்பெனி எது? மார்க்கெட்டை இப்படி கீழே இழுத்த அந்த ரெண்டு பெரிய காரணங்கள் என்ன? Let's dive in.
அந்த ஒரு கம்பெனி வேற யாரும் இல்ல, நம்ம ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான். இன்னைக்கு மட்டும் அவங்களோட ஸ்டாக் சுமாரா நாலு பர்சன்ட் விழுந்திருக்கு. சோ ஏன் ரிலையன்ஸ் ஸ்டாக் இவ்ளோ விழுந்துச்சு? ரெண்டு காரணம் சொல்றாங்க. ஒன்னு, ஒரு ரூமர். ரிலையன்ஸ் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில் இம்போர்ட் பண்றாங்கன்னு ஒரு நியூஸ் பரவுச்சு. ஆஃப்கோர்ஸ் கம்பெனி மார்க்கெட் ஆர்ஸ்லயே அது பொய்ன்னு டினை பண்ணிட்டாங்க. ஆனாலும் அந்த இனிஷியல் டேமேஜ் நடந்துருச்சு. இன்னொன்னு, டெக்னிக்கலா சொல்லணும்னா ப்ராஃபிட் புக்கிங். சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, மார்ச்ல இருந்து பார்த்தா ரிலையன்ஸ் ஸ்டாக் ஆல்ரெடி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டே ஏறிடுச்சு. ஸோ இன்வெஸ்டர்ஸ்க்கு லாபத்தை வெளியே எடுக்க இந்த ரூமர் ஒரு நல்ல வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. ரிலையன்ஸை தவிர மார்க்கெட்டோட ஓவரால் சென்டிமெண்ட்டை பாதிச்ச இன்னொரு விஷயம் தான் டொனால்ட் ட்ரம்ப்போட ஸ்டேட்மெண்ட். அவர் ரொம்ப ஓப்பனாவே, இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறதை நிறுத்தலைனா நாங்க இந்தியா மேல டேரிஃப்ஸ், அதாவது இறக்குமதி வரியை அதிகப்படுத்துவோம்னு சொல்லியிருக்காரு. இது இந்தியா யூஎஸ் ட்ரேட்ல பிரச்சனைகள் வருமோங்கிற ஒரு பயத்தை இன்வெஸ்டர்ஸ் மனசுல கொண்டு வந்திருக்கு. ரிலையன்ஸ் மட்டுமல்ல, இன்னொரு பெரிய பிளேயருக்கும் இன்னைக்கு ஒரு டஃப் டே. அதுதான் நம்ம டாடா குரூப். அவங்க கதை என்னன்னு கொஞ்சம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட், டாடா குரூப்போட ரீட்டைல் விங் ட்ரெண்ட். இன்னைக்கு ஸ்டாக் எயிட் பர்சன்ட் டவுன். இதுல நம்ம ஒரு முக்கியமான மார்க்கெட் சைக்காலஜியை புரிஞ்சுக்கணும். ஒரு கம்பெனி நல்லா தான் வளருது, ஆனா அந்த வளர்ச்சி வேகமா இல்லைன்னா மார்க்கெட் அதுக்கு நெகட்டிவா தான் ரியாக்ட் பண்ணும். பாத்தீங்கன்னா போன வருஷம் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வளர்ந்த கம்பெனி ட்ரெண்ட். ஆனா இந்த வருஷம் அது பதினேழு பர்சன்ட் தான் வளர்ந்திருக்கு. க்ரோத் இருக்கு, ஆனா அந்த ரேட் ஆஃப் க்ரோத் குறைஞ்சிருச்சு. இது இன்வெஸ்டர்ஸ்க்கு பிடிக்க.
அடுத்த பிரச்சனை டாடா மோட்டார்ஸ்க்கு. அவங்க ஓன் பண்ற luxury brand Jaguar land rover யானி ஜேஎல்ஆர் மேல ஒரு பெரிய சைபர் அட்டாக் நடந்திருக்கு.
இந்த சைபர் அட்டாக்கோட இம்பாக்ட் எவ்ளோ பெருசுன்னா, ஜேஎல்ஆரோட சேல்ஸ் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இவ்ளோ பெரிய ஒரு சேல்ஸ் டிராப்பை பார்த்தா ஸ்டாக் பிரைஸ் சும்மா இருக்குமா சொல்லுங்க? அதனால தான் டாடா மோட்டார் ஸ்டாக்கும் இன்னைக்கு ரொம்ப பிரஷர்ல இருந்துச்சு. சரி, இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸை விட்டுட்டு இப்ப நம்ம கமாடிட்டிஸ் மார்க்கெட் பக்கம் போவோம். ஸ்டீல், கோல்டு, காப்பர்ல என்ன நியூஸ்னு ஒரு லுக் விடலாம்.
ஸ்டீல் இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. இந்தியால இருக்கிற பெரிய ஸ்டீல் கம்பெனிஸ் ஒன்னா சேர்ந்து பிளான் பண்ணி விலைய ஆர்டிஃபிஷியலா ஐம்பத்தஞ்சு சதவீதம் ஏத்திட்டாங்கன்னு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட். இதுக்கு பேரு தான் கார்டெல். இந்த கேஸ்ல இப்போ காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாக்கு இனிஷியல் எவிடன்ஸ் கிடைச்சிருக்காம்.
ஷாக்கிங் விஷயம் என்னன்னா, இந்த இன்வெஸ்டிகேஷன் லிஸ்ட்ல பிரைவேட் செக்டர்ல இருந்து டாடா ஸ்டீல், பப்ளிக் செக்டர்ல இருந்து சேல்னு பெரிய பெரிய தலைகள் இருக்கு. மொத்தமா முப்பத்தி ஒரு கம்பெனிஸ். இந்த குற்றம் ப்ரூவ் ஆனா அவங்களுக்கு பார பெனால்டி, க்ரோர்ஸ் கணக்குல ஃபைன் வரக்கூட வாய்ப்பு இருக்கு.
இன்னொரு பக்கம் ட்ரம்போட ஸ்டேட்மெண்ட்னால உலக அளவுல டென்ஷன் ஜாஸ்தி ஆகிறதுனால கோல்டோட விலை ஏறுது. கோல்ட எப்பவுமே ஒரு சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டா தான் பார்ப்பாங்க. காப்பரோட விலையும் ரெக்கார்ட் ஹைய தொட்டிருக்கு. இதனால ஏசி, ஃப்ரிட்ஜ், வயர்ஸோட விலை இனிமே ஏற வாய்ப்பு இருக்கு. And finally, palm oil imports குறைஞ்சிருக்கு. பாம் ஆயில எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ்ல நிறைய யூஸ் பண்ணுவாங்க. சோ இம்போர்ட் குறையிறது மக்களோட கன்சம்ஷன், யானி செலவு பண்றது கொஞ்சம் ஸ்லோவாகிறத காட்டுது.
மார்க்கெட் டவுன், கம்பெனிஸ்ல ப்ராப்ளம், இன்வெஸ்டிகேஷன், இவ்ளோ நியூஸ் பார்த்தோம். சோ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரா நீங்க இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்?
சரி, இப்படி மார்க்கெட் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? எக்ஸ்பர்ட் சொல்ற மூணு சிம்பிள் விஷயங்கள். ஃபர்ஸ்ட், பொறுமை ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டு பயந்து வித்துறாதீங்க. செகண்ட், நல்ல கம்பெனியை தேடணும். இப்படி மார்க்கெட் விழும்போது தான் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனிஸோட ஷேர்ஸ் ஒரு நல்ல விலையில கிடைக்கும். அண்ட் தேர்ட், வேல்யூவேஷன். ஒரு ஸ்டாக்கோட விலை அந்த கம்பெனியோட உண்மையான மதிப்பை விட ஜாஸ்தியா இருக்கா இல்ல கம்மியா இருக்கான்னு எப்பவும் பாருங்க. ஓவர் வேல்யூட் ஸ்டாக்ஸ் அவாய்ட் பண்றது எப்பவுமே நல்லது.
ஓகே, சோ இன்னைக்கு மார்க்கெட் ரெட்ல முடிஞ்சிருந்தாலும் அந்த ரெட் கலருக்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்குன்னு இப்போ நமக்கு தெளிவா தெரியும். இதுதான் ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டரோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இப்போ the final question is for you. இந்த மாதிரி ஒரு மார்க்கெட் கரெக்ஷனை நீங்க ஒரு த்ரெட்டா பாக்குறீங்களா, இல்ல இது உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா தெரியுதா? உங்க ஸ்ட்ராட்டஜி என்ன? யோசிங்க.